தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி என்ன ஆட்சி எங்க போனோம்? நாலாயிரம் கோடி. மோடி மோடி என்ன ஆட்சி எங்க போனோம்? நாலாயிரம் கோடி. சம்பளம் கோடு, சம்பளம் கோடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கோடு, சம்பளம் கோடு. பாஜக அரசு பதில் சொல். நூறு நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல். மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு ஸ்டாலின், எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும் எப்ப வரும் மோடியே எப்ப வரும்? எங்க சம்பள பணம் எப்ப வரும்? பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா வக்கில்லையா, எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா வக்கில்லையா. துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து வீடு கொடுத்து வீடு, மோடியை கொடுத்து வீடு, எங்கள் ஊதியத்தை கொடுத்து வீடு. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா மோடியே மோடியே, அடிமைகளின் தாடியே மோடியே மோடியே, அடிமைகளின் தாடியே. உழைக்கும் மக்களை ஏற்காதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
ஆதிமுக அடிமைகளின் தாடிய உழைக்கும் மக்களை ஏற்காதே. மோடியே மோடியே அடிமைகளின் தாடியே உழைக்கும் மக்களை ஏற்காதே. பின்வரும் உறுதிமொழிகளை ஏற்க வேண்டும். ஆமா.
இந்த திட்டத்தை மூலமாக பல கிராமங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் தம்முடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள, தம்முடைய பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்வதற்காக அன்றாடம் அந்த நூறு ரூபா நூ இருநூறு ரூபாய்க்காக அந்த சம்பளத்துக்காக வேலை செய்து தன்னுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய நிலையில் இருந்தது. இன்றைக்கு அதையும் கூட இந்த ஒன்றிய பாஜக அரசு தர மறுக்கிறது. குறைச்சிட்டு வந்தாங்க. இன்றைக்கு அது சுத்தமாக தமிழ்நாட்டுக்கு தராம ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அரசாக இன்றைக்கு மோடி அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கண்டிக்கக்கூடிய வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று கழக தோழர்களுக்கு அறிக்கை விடுத்திருந்தார். அந்த அதன் வாயிலாகத்தான் இன்றைக்கு நம்முடைய தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் ஒன்றிய கிழக்கு ஒன்றிய சார்பாக.
அரசை கண்டித்து ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லியிருக்கிறார். இது எதுக்கு எதற்கென்றால் இது சாமானிய மக்களின் ஏழை மக்களுக்காக நடைபெற்ற ஏழை மக்களுக்காகவும் மத்திய அரசு கொடுத்த நூறு நாள் வேலை திட்டத்தை இங்கு கொடுத்து கொடுக்கக்கூடிய அந்த சம்பள பணத்தை பாக்கி வைத்து ஏழைகள் வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கும் இந்த மோடி அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது தமிழகம் எங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி வழிநடத்திக் கொண்டிருக்கும் நம்மையில் போராட்டமானது மிக